ஃபஸ்ட்டு கிளச்சு பெடலு இப்படி தான் இருக்கணும். ரைட்டு லெஃப்ட்டு பெடலும் இப்படி தான் இருக்கணும்.
சரி.
எப்போவுமே டவுன் இப்படி பண்ணக்கூடாது. ஆக்சிலேட்டர் ஸ்டாப் பண்ண சொன்னால் இந்த பாருங்கள், இதான் ஆக்சிலேட்டர்னா இதான் ஸ்டாப்பு,
ம்
இது கிளச்சுன்னா புஷ்ஷு கிளச்சு ஸ்டாப்பு, இதான் புரியுதா? லெக்கு இங்கேயே தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், சேரில் உட்காந்தா எப்படி இருக்கும்?
ம் ठीक है ठीक है।
எஸ்ஆர் என்ன பெல்ட் எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காலை வைக்கிறாங்க, அப்படியே வச்சுட்டு ஆக்சிலேட்டர் ஸ்டாப் பண்ண சொன்னால் என்ன பண்ணுறாங்க, ஸ்டாப் பண்ணுறாங்க, காலை கொண்டு வந்து கீழே வைக்கிறது.
ம் ம் ஓ
அப்போ திரும்ப ரிட்டர்ன் வரணும்ல, அதுக்காக வேண்டி கால் இப்படி தான் இருக்கணும். லெக்கு இப்படி தான், leg right leg left leg.
ம்
ஒன்று பிரேக் நேராக வச்சுக்கோங்க, பிரேக் நேராக வைங்க லெக்கு, அப்படி வைங்க. இப்படி ஆக்சிலேட்டர் சேஞ்ச் பண்ணால் அப்படி லைட்டாக பெண்டு பெண்டு தான் பண்ணணும். பிரேக் வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் லெக்கு, புரிஞ்சுதா?
ம்
கிளச்சு ஃபுல்லாக புஷ் பண்ணுங்கள்.
ம்
ஃபஸ்ட்டு கியரு नीचे करो, हैंड ब्रेक पुश करके पुश करके नीचे.
ம்
தேர்டு கிளாஸா ஃபோர்த் கிளாஸு, அதனால் ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொஞ்சம் வீக்காக இருக்கும். பீச்சை தேக்கலாம். இண்டிகேட்டர் ரைட்டில் போடுங்க, நிச்சே போட்டு பஸ் போட்டோம். No race, only brake pedal.
Brake pedal.
Brake pedal இங்கே வரணும் லெக்கு, புரியுதா?
हाँ ம்
அப்படி இருக்கணும். வண்டி மூவ் ஆகும்போது தான் ஆக்சிலேட்டர் பெடல் சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் करना. லைட்டாக கிளச்சு பார் கரோ, லைட் பார் கரோ, ज़्यादा नहीं, கொஞ்சமாக லைட்டாக.
இன்னும் கொஞ்சம். ஓகேவா?
ம்
அவ்வளோதான். இப்போ ஆக்சிலேட்டர் லைட்டாக பெடல் சேஞ்ச், இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்கள். லைட்டாக மூவ் பண்ணுங்கள்.
ம்
லைட்டாக ஆக்சிலேட்டரு லைட்டாக தான் போகணும். ஆனால் எவ்வளோ ஸ்பீடு? 20 பிலோ 20ல்.
ம்
அவி ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு கிளச். இதெல்லாம் இப்போ தான் சொல்லிக் கொடுத்தேன்.
ம்
லெக் எங்கே போயிருக்கு?
சரி சரி.
லெக்கு வரக்கூடாது சொல்லிட்டேன். நிறைய பேர் இதான் மிஸ்டேக் பண்ணுறாங்க.
ம்
ரேஸ் கிளச் ஓடுக்கு ரேஸ் கரோ, ரேஸ் கரோ, டைம் ஓவர். மைண்டு கரெக்டாக இருக்கணும், புரியுதா?
okay okay.
Race stop, clutch, திரும்ப லெக் வந்திருக்கு.
Sorry sorry sorry. Next time. Crazy
Clutch ஓடுக்கு race, race stop, clutch, clutch slow bar வெளியெடுங்க லைட்டாக, லைட்டாக ரேஸு.
ம் ம்
ரெட் லைட் என்ன?
ம்
No race, only clutch, clutch डाल दो.
close ம்
பிரேக்கில் லைட்டாக change, no push, only change. Okay, first gear
ம்
जा रहा है गाड़ी, क्लच ऑफ, क्लच लूज करो,
ம் ஓகே ஓகே.
फिर ரேஸ் லைட்டாக ரேஸ் பண்ணுங்க, லைட்டாக பண்ணுங்க,
ம்
இன்னும் கொஞ்சம் லைட்டாக பண்ணுங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் no race, only clutch, clutch.
okay. ம்
Second side clutch வெளியெடுங்க, லைட்டாக லூஸ் பண்ணுங்க.
ம்
ரேஸ் லைட்டாக பண்ணணும், ரேஸு இம்ப்ரூவ் பண்ணணும்.
சரி.
இது பத்தாது, ये थोड़ा ज़्यादा चाहिए. हाँ, race stop, full clutch, leg கீழே வந்துச்சு பாருங்கள்.
ம் ம்
Next time don't remove leg.
okay Okay sure.
Clutch bar Karo,
ம்
ரேஸு ஃபாஸ்ட்டாக போங்க. அந்த 3 வீடியோ போடுவோம், அதோட சேர்த்து இது கண்டினியூ, சரிங்களா? இது ப்ராக்டிஸ்க்குள்ள வீடியோ தான்.
ம்
நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோங்கிறது இதில் காட்டுறது தான் அந்த வீடியோ.
ஓகே.
பஸ் வருது, பீச்சே காடி आ रहा है, आराम से जाओ, थोड़ा जाओ, आपका लाइन फ्री है ना, थोड़ा जाओ.
ம் ம் ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு போங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, திரும்ப ரேஸ் கொடுங்க லைட்டாக.
ம்
என்ன கியரில் போகுது? தேர்டு கியரில், சரியா?
ம்
நமக்கு அங்கே செகண்ட் வேணும்.
ம்
டிராஃபிக் இங்கே வந்தால் இங்கே செகண்ட் வேணும். நமக்கு எங்கே டிராஃபிக் இருக்குது? அந்த கார்னரில் பெண்ட் இருக்குது, அப்போ அங்கே தான் நமக்கு செகண்டு, புரியுதா?
ம்
அது வரைக்கும் தேர்டில் போயிட்டே இருங்க.
ம் ठीक है।
चलो थर्ड में चलो. अभी इधर सेकंड आना है, क्लच आ जाओ, leg don't remove, clutch brake, light change brake, அவ்வளோதான்.
ம் ம் okay okay. ம் हाँ
செகண்ட் கியரு. उधर रेड लाइट है ना, வெயிட் करो, கிளச்சு பிரேக்கு.
हाँ। हाँ, ब्रेक डालने का।
தோட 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 தோட, லைட்டாக லைட்டாக, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
हल्का। ओके।
ஃபஸ்ட்டு கியர். இவர் கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்கார், புரியுதா? ஆ, லைட்டாக கிளச் பார் கரோ.
ம்.
நோ ரேஸ், ஒன்லி கிளச் லைட்டாக.
ம்.
பஸ் பஸ், ரேஸ் லைட்டாக ரேஸ். படா ஃபிங்கர் தான் தேதோ, பெரிய விரல வச்சு கொடுங்க ரேஸ் லைட்டாக.
ம்.
படா ஃபிங்கர், ஆ படா ஃபிங்கர், छोटा फिंगर नहीं, बड़ा फिंगर.
ம். ம்.
हाँ, race stop, clutch second, clutch bar करो, வெளியெடுங்க.
ம். ம். ம்.
படா ஃபிங்கர், பெரிய விரல வச்சு கொடுங்க ரேஸு, சின்ன விரல வச்சு கொடுக்காங்க.
ஓகே ஓகே. ம்.
ஆ, இப்போ 25 ஆச்சா?
ம்.
ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு, நடுவில் லூஸ் பண்ணி தேர்டு கிளச்சு ரிமூவ் பண்ணி லைட்டாக ரேஸ்.
ம். ம்.
பெண்ட் ஆகுதா?
ம்.
பெண்ட் ஆகும்போது லெஃப்டில் பெண்ட் ஆச்சுன்னா இங்கே பார்த்துட்டு லெஃப்டில் லைட்டாக ஸ்டேரிங் அப்படியே
ம்.
ஸ்டெடி ஆச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக.
ஓகே.
ஆ, இப்போ ரேஸு கொஞ்சம் ரேஸ் கொடுங்க, ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக 40 கொடுங்க. 40 ஆச்சா?
ம்.
ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு, அப்படியே ஃபோர்த்து கியரு.
ம். ம்.
கிளச்சை மீடியமாக ரிமூவ் பண்ணுங்க. அப்படியே பண்ணியாச்சா?
ம். பண்ணியாச்சு.
ஆ, இப்போ ரேஸ் பண்ணுங்க. அங்கே என்ன இருக்குது? பெண்டு.
ம்.
பெண்டுக்கு முன்னாடி பயம் தெரியணும்னா உங்களுக்கு பயம் இருக்குது.
ஆ.
கிளச்சு ஃபுல் கிளச்சு, லைட்டாக பிரேக் சேஞ்ச் பண்ணால் அந்த டென்ஷன் ரிமூவ் ஆகிடும்.
ஆ. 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 ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம கியர் ரிமூவ் பண்ண போகிறோம். அங்கே ரெட்டு இருக்கா?
ம்.
அப்போ இன்னொரு டென்ஷன் இருக்குது, இன்னொரு பிரேக் லைட்டாக பண்ணுங்க.
ரைட் போடணும்.
லைட்டாக போடுங்க பிரேக், அவ்வளோதான். இது செகண்ட் பிரேக்கு,
ம்.
செகண்ட் பிரேக்கு ஓகேயா?
ம்.
இப்போ பிரேக் லூஸ் பண்ணுங்கள், கிளச்சு ஆஃப், கிளச்சு லூஸ் பண்ணுங்கள்,
ம். ஓகே.
ரேஸ் லைட்டாக.
ம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு ஸ்லோவாக தேர்டு கியர், கிளச்சு ஸ்லோவாக உப்பர் வெளியே.
ம். ம். ம்.
இப்போ ரேஸ் லைட்டாக. இது இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன், இது ட்ரைனிங் கிளாஸ் தான் இது.
ம்.
நீங்கள் பாருங்கள், இதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஸ்லோவாக போங்க. Race stop, clutch, fourth gear.
ம்.
ஆனால் கிளச்சு வெயிட் கரோம், பெண்ட் ஆ रहा है ना, பிரேக் ऊपर आ जाओ.
हाँ हाँ।
ஃபோர்த்லேருந்து ரிட்டன் தேர்டு வர போகிறோம், புரியுதா?
ம்.
தேர்டு. செகண்ட் எங்கே வர போகிறோம்? இன்ஜின் போயிட்டு தான் இருக்கும். जा रहा है ना इंजन है, जाएंगे अंदर स्पीड है।
हाँ। ठीक है।
ये भी दो डालना है, थोड़ा ब्रेक डालो, हाँ डाल के दो ஸ்பீட் பிரேக் வந்துச்சா?
दो डालना। हाँ। ம். ம்.
அப்படியே அதே கிளச் தான். வெயிட் பண்ணுங்க, பிரேக்கில் வெயிட் பண்ணுங்க.
ம்.
ரிட்டர்ன் 5 1. हाँ, अभी பிரேக் லூஸ் करो, கிளச்சு பாவு கிளச்சு லைட்டாக லூஸ் பண்ணு, ஃபுல்லாக இல்லை, லைட்டாக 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 மூவ் ஆகுதா?
हाँ। ம். ஓகே. हाँ। हाँ, मूव आता।
லைட்டாக ரேஸ், ஃபுல் கிளச் பார் करके ரேஸ்.
ம்.
இப்போ race stop, clutch full, second side, clutch ஃபுல்லாக ஸ்லோவாக வெளியெடு, பார் கரம்.
ம் ம் ம்
फिर ரேஸு, லைட் ரேஸு,
ம்
லைட்டாக ரேஸு, ஃபுல்லாக இல்லை லைட்டாக தான்.
हाँ राइट।
இப்போ no race, only clutch, first gear.
okay. हाँ।
ஏன்னா மேலே ஃபஸ்ட்டு கியரில் டேர்ன் பண்ணணும்.
ம்
லைட்டாக பிரேக்கில் சேஞ்ச் பண்ணிங்க. நோ புஷ்ஷு பிரேக்கு, கிளச்சு தொட பார் கரம், லைட்டாக லைட்டாக.
ம் ஓகே ஓகே. हाँ। ம்
ஓகே ஓகே ஓகேயா ஓகே.
ம்
பாவு கிளச்சு, பாவு கிளச் பக்கடம், பாவு கிளச் பக்கடுக்கு பிடிச்சிக்கிட்டே கிளச்சை லைட்டாக திரும்ப ரிட்டர்ன் ஷேக் பண்ணணும்.
हाँ।
வண்டி வருதா?
ம்
ஃபுல் கிளச்சு பக்கடம், காடிக்கா ஜகா தேதோ, வண்டி போட்டோம், போகுதா வண்டி?
हाँ ठीक है। ம் போதும்.
இப்போ இந்த டபுள் இண்டிகேட்டர் போட்டுக்கணும் எமர்ஜென்சிக்கு, புரியுதா?
ம்
இப்போ டபுள் இண்டிகேட்டர் ஆஃப் கரோம், இதை இங்கே ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் ஆச்சா?
ம்
ரைட்டு பாருங்கள், லெஃப்ட் ரைட்டு பாருங்கள், பேக்கில் பாருங்கள்.
இல்லை இல்லை இல்லை.
கிளச்சை லைட்டாக பேக் பண்ணுங்கள், உப்பர் ரிட்டன் அப்படியே.
ம்
ஆயிச்சா?
ம்
இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ரேஸ். हाँ हाँ।
கிளச்சு புஷ் பண்ணுங்கள் லைட்டாக.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக brake, second half brake down அப்படியே, அவ்வளோதான்.
ம்
புரியுதா?
ம்
ஆனால் ஸ்டேரிங் கண்ட்ரோலு பாக்கி டிகே. கிளச்சும் பிரேக்லாம் ஓரளவுக்கு ஓகே தான்.
ठीक है।
கரெக்டாக சொல்லும்போது சேஞ்ச் பண்ணுறீங்க.
ஓகே.
ஸ்டேரிங்கை வந்தால் தான் ஃபுல் டிரைவிங்கே வரும், புரியுதா?
ம் ஓகே.
அது மட்டும் ஸ்டேரிங்கு நாளையிலேருந்து கரெக்டாக.